வணக்கம், என் பேர் அக்ஷயா. நான் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர்லேருந்து மாடு கொண்டு வந்திருக்கேன் அவனியாபுரத்துக்கு. நான் 5 வருஷமாக மாடை வித்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மா பேர் சொல்லி தான் எப்பயுமே அவுப்போம், நான் கடவுள் கீர்த்தனான்னு சொல்லிட்டு. இந்த வருஷமும் அவங்க பேர் சொல்லி தான் அவுக்குறோம். நாங்கள் 7 காளைகள் வளர்க்குறோம். இவனுக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் வாடி. இவன் பேர் கிருஷ்ணன். இதில் வந்து இந்த நாட்டு மாடு வளர்ப்புல வந்து எந்த டிரான்ஸுமே வந்து முன் வரல. இருக்கிறதுல 3 பேர் தான் முன் வந்திருக்காங்க எங்களோட சேர்த்து. அதனால வந்து இதுல எல்லாரும் ஒவ்வொரு இதுல சாதிக்கிறாங்க, நம்ம இதுல சாதிப்போம்.
நீங்க இப்ப உங்களுக்கு காளைகள் எப்படி பழக்கம்? உங்ககிட்ட எப்படி பழகும்?
ஒரு ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கும். ஒரு பெத்த பிள்ளைங்க மாதிரி தான் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
இது நீங்க இது உங்களுக்கு இது எத்தனாவது வாடி வாசல்? எத்தனாவது ஜல்லிக்கட்டு?
எனக்கு இது வந்து அவனியாபுரத்துல வந்து நான் 5வது வருஷம் வளர்க்குறேன்.
இது வரைக்கும் என்ன மாதிரி ஜல்லிக்கட்டுலாம் போயிருக்கீங்க?
எல்லா ஊருக்குமே போயிருக்கேன். அலங்காநல்லூர், பாலமேடு, எல்லா ஊருக்கும்.
பரிசெல்லாம் என்ன மாதிரி பரிசு?
பரிசு பீரோல் வாங்கியிருக்கு, பைக் வாங்கியிருக்கு, அப்புறம் சைக்கிள், தங்க காயின் எல்லாமே வாங்கியிருக்கு மாடு.
நான் கடவுள் திருநங்கை கீர்த்தன மாடு, மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் திருநங்கை நான் கடவுள் கீர்த்தனா மாடுப்பா. நான் கடவுள் திருநங்கை கீர்த்தனா மாடு. புரிஞ்சு பார், மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. திருநங்கை கீர்த்தனா மாட்டுக்கு மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு